நண்பர்களா, இன்னைக்கு நாம என்ன பண்ண போறீங்கன்னா கொஞ்சம் புது பெட்ஸை வாங்க போறோம். ஏன்னா நம்ம வீட்டில் இருந்த கொஞ்சம் பெட்ஸ் நம்ம கொடுத்தாச்சு, அதனால புது பெட்ஸ் நமக்கு தேவை. அதனால பெட்ஸ் ஷோ பண்ண போறேன். நீங்க எல்லாருக்கும் வீடியோ பிடிக்கணும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நம்ம நாட்டு பக்கம் இருக்க பாலா என்ற சரத் தான் நாம பெட் ஷாப் இருக்கிறாங்க. கொஞ்சம் நேரத்தை ட்ராவலுக்கு அப்புறம் நம்ம அந்த பிளேஸில் தேடிச்சு இங்கே தான் நம்ம எப்பொழுதும் நம்ம பெட்ஸை ஷோப்ப பண்ண இடம்.
അപ്പൊ നമ്മള് ഇറങ്ങിയിട്ടുണ്ട്. നമുക്കിനി സാധനം മേടിക്കാം.
அங்கே இடத்துல பெட்ஸ் கலெக்ஷன்ஸு உங்களை நான் காட்டி தரேன். இதோ பாருங்க, நிறைய இருக்குது, நிறைய மீன்கள் இருக்குது. மீன்கள்னு சொன்னால் நம்ம கோல்டு ஃபிஷ்ஷு, சாரிவாலன், அராப்பைமா, இது வந்து இறைச்சியெல்லாம் சாப்பிட்ற மீன் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒரு காரியம் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா நான் மலையாளி தான். உங்கள் தமிழ்நாட்டு பசங்க, தமிழ்நாட்டில் நம்ம நம்ம குறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன நாள்லேருந்தே சுட்டி டிவி பார்த்து தான் வளர்ந்துட்டேன். சின்ன நாள்லேருந்து தான் நம்ம விஜய் சாரோடையும் சூர்யா சாரோடைய வெளியே ஃபேன் தான். அதனால தான் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அப்படி மட்டும்தான் எனக்கு தமிழ் தெரியும். அதனால நான் தமிழில் பேசி வ்ளாக் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஏதாவது பிரச்சனை இருந்தால் மன்னித்து கொள்ளுங்க. என்னோட தமிழில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் இதை பார்க்குங்க. இது முயல் இருக்குது இங்கே. முயல் மட்டும் இல்லை, அந்த இடைக்கு வேற ஒரு முயலும் கூட இருக்குது. இந்த பிராவு இருக்குங்க, கருத்த கோழி இருக்கீங்க, பட்சிகள் இருக்கீங்க. இதோட பேர் வந்து ஃபிஞ்சஸ் தான். அதோட நமக்கு தேவையானது சில்கி என்ற பேரில் ஒரு கோழி இருக்குது. அந்த கோழி நமக்கு தேவை. இந்த கோழி தான் அந்த சொந்த கோழி, நான் சொன்ன கோழி. அதை நமக்கு நாலு கோழிகளை தேவை. அதனால நம்ம சின்ன கோழிகள் தான் வளர்ந்து வளர்த்து விடணும் வீட்டில் கொண்டு போய்க்கிற அப்புறம். அதனால நம்ம நமக்கு பிடிச்ச ஒரு நாலு கோழிகளை செலக்ட் பண்ணிட்டேன். அந்த செலக்ட் பண்ண கோழிகளை நம்ம தான் இந்த கூட்டு தான் அதான் இப்போ காணிக்கிறேன். இப்போ கோழி இந்த கூட்டில் அடைச்சிட்டேன். ஆனால் வெள்ளை கோழிகள் மட்டும் போகாது. நம்ம தான் இந்த கழுத்தில் பூடை இல்லாமல் ஒரு கோழி இருக்கு. அதோட கேரளத்தில் பேர் வந்து நம்ம என்ன சொல்கிறேன்னு புரியல. என்னன்னா நம்ம கழுகன் கோழின்னு கேட்டிருக்கீங்களா? கழுகன் தான் இந்த கோழியோட பேர். கேரளத்தில் வந்து கிரண்ணும் சொல்லுவாங்க. அந்த கோழி நம்ம வாங்கிடுச்சு. அது நல்ல பவரான கோழி. அது மட்டும் போ அது மட்டும் பத்தாது, கொஞ்சம் லவ் பேர்ட்ஸை கூட வேணும். ஏன்னா நம்ம லவ் பேர்ட்ஸுக்காக ஒரு வீடு கட்டிடுச்சு. அந்த வீடியோ இதை அப்லோட் பண்ணிவிட்டேன், ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணிட்டேன். அந்த கூட்டில் போடுறதுக்கு நமக்கு கொஞ்சம் லவ் பேர்ட்ஸ் தேவை. அதனால ஒரு ரெண்டு லவ் பேர்ட்ஸ் கூட நம்ம ஷோ பண்ணிடுச்சு. நமக்கு தேவையானதெல்லாம் நம்ம ஷோ பண்ணிடுச்சுங்க. ஏன்னா நம்ம ஃபார்மு ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப சின்ன ஃபார்ம் தான். வெறும் ரெண்டு கோழி, கொஞ்சம் பிராவுகள் அப்படி இருந்த ஃபார்மு நாம் நம்ம நம்ம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வளர்த்து வெளிதாக்கிடுச்சு. அந்த ஃபார்மில் போட்ட வே போடுறதுக்கு தான் இது மாதிரி சாதனங்களாக்க பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் இனியும் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அது அதனால உங்கள் ப உங்கள் சப்போர்ட் தேவை. எது என்ன இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு திரும்பி போகிற நல்ல மழை இருக்க வெளியில் கேரளாவில் மழை இந்த டைமில். ஆனால் இப்போ ம மழை கொஞ்சம் குறவு இருக்குது. ஷாப்பிங் எல்லாம் பண்ணி வந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம நாலு மணி ஆச்சு. அதாவது நாலு மணிக்கு ஏதாவது கடி சாப்பிட்ற தேவை அங்கே. அப்படி தான் கேரளாவில் நம்ம பண்ணியிருக்கீங்க. அப்போ அப்படியே ஒரு நல்ல கடையில் போயிடுச்சு, நல்ல உளுந்து வடை, நல்ல பஜ்ஜியக்க சாப்பிடுச்சு, பஜ்ஜியோடப்பம் நல்லா சாய் எல்லாம் சாப்பிடுச்சு. நான் எனக்கு தெரிய வரைக்கும் இந்த பஜ்ஜி உளுந்து வடையெல்லாம் தமிழ்நாட்டில் உர உடல் எடுத்த சாதம் தான் எனக்கு தெரியும். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருந்தால் நல்லா சம்மந்தியொക്കെ ஃப்ரீ, நல்ல ஃபுட்டு அடித்து கேரளாவில் வந்து நல்ல ஃபுட்டு கிடைக்கும். அது மாதிரி தமிழ்நாட்டில் ஃபுட்டு கிடைக்கும்னு எனக்கு தெரியும். வீட்டில் எத்திக்கு அப்புறம் நம்ம காரோட டிக்கி திறந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண எல்லா கோழிகளையும் கிளிகளையும் எடுத்துக்கிட்டீங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம ஃபார்ம் தான் பார்க்க போகிறீங்க. எல்லாரும் நம்ம ஃபார்ம் நம்ம ஃபார்ம் பிடிக்கும் நினைக்கிறீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது பிரச்சனை இருந்தால் கமெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. இதோ நம்ம வாங்குகிற கோழி. நம்ம நேராக மழையாக இருந்தால் தான் எல்லா பசங்களும் கோட்டுறீங்க, மழை கோட்டு ரெயின் கோட்டு போட்டு தான் அங்கே போக முடியும். ஏன்னா அங்கே இருக்க மழை, இந்த மாதிரி மழை கொண்டுங்கன்னா சீக்கிரம் பனி வந்துடுவாங்க அம்மா சொன்னார். அதனால் கோட்டு போட்டு தான் அங்கே போக போகிறீங்க. இதோ பாருங்கள், இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஃபார்முக்காக ஃபஸ்ட்டு வாங்கிய கூடு. இந்த கூடுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் அடித்து அந்த கூட்டில் தான் இந்த கோழிகள் நம்ம போட போகிறீங்க. இதோ பாருங்கள், நல்லா க்யூட்டான கோழிகள் தான். இதோட பேர் வந்து சில்கி. இந்த கோழி தமிழ்நாட்டில் கிடைக்குமோ என்ன எனக்கு புரிய மாட்டேன், புரியாது. தமிழ்நாட்டில் கிடைக்கும்னா கமெண்ட் பண்ணி அறிவிக்க கமெண்ட் பண்ணுங்க. எப்படி இருக்கேங்க நம்ம கோழி? இதோ தொட்டப்புறத்துக்கு நம்ம பிராவு இருக்கீங்க. அந்த பிராவு மொட்டையிட்டுடுச்சு. அந்த மொட்டையில் கு குன்னு இருக்குங்க, ஒரு குஞ்சு தான் இருக்க. இதோ அந்த பிராவு கொத் நம்ம நம்ம ஏதாவது பிரச்சனை பண்ண பண்ண வந்த ஆளுகளோ என்ன நினச்சி அந்த பிராவு அதோட ஜீவனை இதோ கவலைப்பிருக்குங்க. இதோ நம்ம பார்க்க போகிறீங்க நம்ம ஃபார்ம் தான். உங்கள் வாங்க, இது இந்த ஃபார்ம் இல்லை, இது பிராவுகளை மட்டும் இட வேண்டியதுக்கு நம்ம செஞ்ச ஒரு கூடு. ஃபார்ம்னா உள்ளதாக போனோம். தா இதோ பார்க்குறீங்க நம்ம ஃபார்மு. சீக்கிரம் தொடக்குங்க. இந்த பசங்க கொஞ்சம் ஸ்லோ மோஷன் தான். இந்த பசங்களோட ஸ்லோ மோஷனுக்கு அப்புறம் ஃபார்ம் நம்ம காட்டி தரேங்க. தா இதுதான் நம்ம ஃபார்மு. இதுதான் நம்ம பு புது செஞ்ச நம்ம லவ் பேர்ட்ஸ் கூடு. இந்த லவ் பேர்ட்ஸ் கூடில் போட வேண்டியதுதான் நம்ம இந்த லவ் பேர்ட்ஸ்னை வாங்கிடுச்சு. லவ் பேர்ட்ஸ்னை வச்ச போத்தோன்னே அந்த லவ் பேர்ட்ஸுக்கு நம்ம கூடு பிடிச்சிடுச்சு.
அஹ் இனியும் மற்ற லவ் பேர்ட்ஸுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கலன்னா அந்த லவ் பேர்ட்ஸு ஒரு அஞ்சு வாட்டி அங்கே இங்கேன்னு சுற்றி பறந்துடுவா. அதான் பிடிக்கலன்னு சிம்பிள் தான். ஆனால் இந்த லவ் பேர்ட்ஸுக்கு கூடு பிடிச்சிடுச்சு, அதனால தான் அது அங்கே நிற்கிறேங்க. இது இது வந்து கினி கோழி, ரொம்ப பெருசான கோழி. தெரி தெரியுமோ தமிழ்நாட்டில் இருக்கும் தெரியல எனக்கு, தமிழ்நாட்டில் ஒன்றும் தெரிய மாட்டீங்க. ஏதாவது இருந்தீங்கன்னா சேனலில் கமெண்ட் போடுங்க. ஆமாம், நம்ம ரெண்டாவது கிளியையும் கூட்டில் போட்டு அப்புறம் அந்த கிளிக்கும் நம்ம கூடு ரொம்ப பிடிச்சிடுச்சு. அது சுற்றி நடந்து ஏதாவது இந்த கூட்டில் இருக்கா, என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு பார்த்துருக்கீங்க. எப்படி இருக்கீங்க நம்ம கூடு நீங்கள் சொன்னுங்க, நீங்கள் சொன்னதான் நமக்கு புரியும். நம்ம கமெண்ட் செக்ஷனோட கூடு எப்படி இருக்குன்னு அறிவிக்கிங்க. ஓகே, இதுதான் நம்மளோட கோழி. ரொம்ப மழையாக இருக்கிறதுனால கோழி எல்லாம் மழை கொண்டு நடக்கிறீங்க. என்ன பண்ண முடியும், நமக்கு ஷீட்டிட முடியாது. ஏன்னா சன்லைட் கோழிக்கு வேணும், தேவை, சன்லைட் தேவை. இந்த கோழி தான் நனைஞ்ச பாகங்களுக்கு தொடச்சிட்டு இருக்கீங்க. அப்போ எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோ இஷ்டப்பண்ணால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.